எனது சிறு ஆசையால் பெரு வாழ்வையே துளைத்து விட்டேனே நாதா, நான் என்ன செய்வேன் நாதா? ஐயையோ மன்னவரே, நான் யாருமற்ற பாவியானே. ஐயையோ மன்னவரே, நான் யாருமற்ற பாவியானே. பெண்ணாக யான் பிறந்தே பெரும் பழிக்கு ஆளாகினேன்.
அம்மையா உட்காரு உட்காரு உட்காரு.
பெண்ணாக யான் பிறந்தே பெரும் பழிக்கு ஆளாகினேன். நாதா, இந்த பாவியால் உங்கள் உயிரை போகும்படி செய்து விட்டேனே நாதா. இனி என்னை மானே தேனே என்று யார் கொஞ்சுவார்கள்? என்னை காணவில்லை என்று யார் தேடுவார்கள்? என்ன நான் செய்ய போகிறேன் நாதா? வையகத்தில் என்னை போல மணவாளரை இருந்தாருண்டோ? வையகத்தில் என்னை போல மணவாளரை இருந்தாருண்டோ? என்னை போல. பெண்ணை போல் பெண்கள் எல்லாம் நாட்டில் எளிதாம் செய்வாரையோ? என்னை போல் பெண்கள் எல்லாம் நாட்டில் ஏளிதம் செய்வாரையோ. ஓ நாதா, அனைத்து பெண்களும் கூறும்படி நான் பெரும் பாவியாகிவிட்டேனே நாதா. பெண் குலத்துக்கே பேர் இழுக்காகிவிட்டேனே நாதா. என் வாழ்வை துளைத்த பாவி நானாகவே மாறிவிட்டேனே நாதா. நங்கை என் வார்த்தையாலே என் தாலியை இழந்தனையோ. நங்கை என் வார்த்தையாலே என் தாலியை இழந்தனையோ. மங்கை என் வார்த்தையாலே என் மாங்கல்யோ இழந்தனையோ. மங்கை என் வார்த்தையாலே என் மாங்கல்யோ இழந்தனையோ.
நான் பேச என் பேசி கேட்டே நீ.
அந்த முனிவன் சொன்னதையும் கேட்கவில்லை, இவன் கூறியதும் கேட்காமல் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினேனே நாதா.
ஆமா,
எனக்கா இந்த தண்டனை வர வேண்டியது நாதா, தங்களை வந்து சேர்ந்ததே நாதா.
இதுக்கு பூ இல்லை பொட்டு இல்லை. உனி போயோ போய் சுத்த பாருமா.
ஆனால் சென்று அந்த முனிவரிடமே தண்டனையை எனக்கு தாருங்கள், இல்லையே என் மணவாளனை எழுப்பி தாருங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன் நாதா.
ஆமா, அப்படி ஆ செய்யம்மா. காலை பிடிச்சிக்கோ நீ பூ.
சுவாமி முனிநாதரே,
சொல்லும் பெண்ணே பேரண்டி.
என்னை மன்னித்தருளுங்கள் முனிநாதரே. பெண் புத்தி சிறு புத்தி என்பார்கள், பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். அதை போல நடந்து கொண்டே என் கோ என் மீதுள்ள கோபத்தால் என் கணவரை தண்டித்து விட்டீர்கள் முனிநாதரே. தயவு செய்து என்னை கொன்றாலும் பரவாயில்லை, என் கணவனை எழுப்பி தாருங்கள் முனிநாதரே. திக்கெல்லாம் புகழ் மன்னா உந்த திருவடி சரணம் போற்றி, பொற்கொடி செய்த குற்றம் பொறுத்து ரட்சிக்க வேணும். தர்க்கம் செய்திடும் பேரண்ட தன்னை எழுப்பி எந்த துக்கத்தை தீர்க்க வேணும் தூய மாதவனே போற்றி. சுவாமி முனிநாதரே,
சொல்லும் பெண்ணே பேரண்டி.
இந்த அபல செய்த குற்றத்தை நீங்கள் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் முனிநாதரே.
குச்சிக்கார.
அப்படி இல்லை என்று என் கணவர் சென்ற இடத்திற்கே என்னையும் அனுப்பிவிடுங்கள் முனிநாதரே.
பெண்ணே பேரண்டி, எட்டினால் குடுமி, எட்டாவிட்டால் கால் பிடித்துக் கொள்வார்கள் என்று சொல்வார்கள். அதுபோல் இருக்கிறது அல்லவா உங்களது செயல்?
ஆமா ஆமா.
பெண்ணே பேரண்டி, என் போன்று இங்கு வரும் தவத்திற்கு வரும் முனிவர்களுக்கு தக்க பணிவிடைகள் செய்து அவர்களை இன்முகம் இன்முக இன்முகத்தோடு வரவேற்று அவர்களுக்கு பணிவிடைகள் செய்து எந்த துயரமும் நேராமல் பார்த்துக் கொள்வதாக நீங்கள் வாக்குறுதி அளித்தால் உங்களது கணவரை நான் எழுப்பித் தருகிறேன் பெண்ணே பேரண்டி.
கூறுங்கள் அப்படியே வாக்களிக்கிறேன் முனிநாதனே.
கமலத்தை தண்ணி அது கமல
அது உள்ள வச்சுக்க, அது உள்ள வச்சுக்கடா, அது உள்ள வச்சுக்க அப்படியே.
துக்க பேரண்டா துளங்கிய உன்னுயிர்
உன்னுயிர்
நத்தமில்லாமல் நலமாக இன்று அத்ததிக்கெங்கும் அதிர்ந்திட வனத்தில் இத்தமாய் எழுந்து இனி வருவாயே.
நலமாக இன்று அதிர்ந்திட வனத்தில் சுவாமி முனிநாதரே, உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் முனிநாதரே.
சொல்லும் பெண்ணே பேரண்டி.
இந்த ஒரு பாக்கியத்தை தந்ததால் இனி எங்கள் வாழ்வு முழுவதும் அடியார்களுக்கு பணிவடை செய்தே வாழ்ந்து முடிவோம் முனிநாதரே.
மிக்க மகிழ்ச்சி பெண்ணே பேரண்டி. ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் பெண்ணே.
ஐயா முனிவரே, இங்கே காட்டிலே தவம் செய்ய ஒரு முனிவர் வந்தார்.
சொல்லும் பேரண்டா.
அவர் எனக்கு மானிடராலும் அசுரர்களாலும் யாராலும் உனக்கு மரணம் கிடையாது, ஆனால் தேவர்களால் மட்டும் உனக்கு மரணம் என்றார். ஐயா, உன்னிடம் எவ்வளவு யுத்தம் செய்தும் நான் தோற்று விட்டேனே, நீங்கள் யார் என்றே எங்களுக்கு தெரியவில்லையே.
நான் தேவர் வழி பிறந்தவன், இந்திர தேவனின் மகனாக விளங்குகிறேன்.
அப்படி ஐயா, சுவாமி எங்களை மன்னித்தருள்வாயாக.
அப்படியே ஆகட்டும் இந்த வேரண்டா.